அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது ஒரு கோடை காலம், கடுமையான சூடு, வெப்பம். ஒரு ஏழை வயோதிகர் தன்னுடைய ஒட்டகத்திலே வெயிலில், அந்த வெப்பத்தில் தண்ணீர் தாகத்தோடு ஏக்கத்தோடு எங்காவது தண்ணீர் கிடைக்காதா, சாப்பிடுவதற்கு உணவு கிடைக்காதா என்ற நிலையிலே வந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரை கண்டார்கள். கண்ட உடனே அவர் கேட்டார் வாய் விட்டு, கொஞ்சம் தண்ணி தாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க, நானும் தண்ணி குடிக்கல, என்னுடைய ஒட்டகமும் தண்ணி குடிக்கல அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனேயே போனார்கள், தண்ணீர் எடுத்தார்கள். அந்த வயோதிக பெரியவரிடத்திலே கையில் கொடுத்தார்கள். அந்த மனிதர் வாங்கிய மாத்திரத்திலேயே தான் குடிப்பதற்கு முன்பாக தன்னுடைய ஒட்டகத்துக்கு அந்த தண்ணியை கொடுத்தாரு. தண்ணி அந்த ஒட்டகம் நல்லா குடிச்சுது. குடிச்சு முடிச்ச பின்னால் அவள் ஒரு சூரியனை வணக்க வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மனிதர். இப்போ என்ன செஞ்சாரு, தான் அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்னாடி அதை வச்சு ஏதோ ஒரு பூஜை செய்கிறார். அந்த சூரியனை நோக்கி கையை தூக்கி தூக்கி ஏதோ செய்கிறார். இதை பார்த்த இப்ராஹிம் நபிக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கூடி நிற்கிறது. உடனே இப்ராஹிம் நபி அந்த வயது பெரிய முதியவரிடத்திலே சொன்னார்கள், இறைவனின் பெயரை சொல்லி சாப்பிடுவதாக இருந்தால் சாப்பிடுங்கள், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இங்கே படையல் செய்வதற்கெல்லாம் வேலை கிடையாது என்று சொன்னார்கள். உடனே கொடுத்த தண்ணீரை வாங்கி கொண்டார்கள், கொடுத்த உணவை பறித்து கொண்டார்கள். உடனே ஏக இறைவன் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே பேசினான். இப்ராஹிமே, என்ன நியாயம் இது? இத்தனை ஆண்டு காலங்கள் அந்த வயது முதிர்ந்த பெரியவர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க என்னை அவர் அழைத்ததே இல்லை, என்னை கூப்பிட்டதே இல்லை. எப்பொழுதும் அவர் சாப்பிட துவங்கினாலும் எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் சூரியனை நினைத்துத்தான், சூரியனை வணங்கித்தான் அவர் காரியத்தை துவங்குகிறார். அவர் சாப்பிடுகிறார், குடிக்கிறார், இன்ன பிற காரியங்கள் செய்கிறார். ஆனால் ஒரு நாள் கூட அந்த மனிதரை நான் பட்டினி போட்டதில்லையே, ஒரு நாள் கூட கோபத்திலே அவருக்கு நான் தண்ணீர் கொடுக்க மாட்டேன், இன்ன பிற விஷயங்கள் தரமாட்டேன் என்று சொன்னதில்லையே. உனக்கு முன்னால் இந்த காட்சியை கண்டவுடன் நீ எப்படி அவருக்கு தண்ணீர் கொடுப்பதை விட்டு நீ திரும்பி விடுவாய், பறித்துக் கொள்வாயே, என்ன நியாயம் என்று அல்லாஹ் கேட்டான். கேட்டுவிட்டு ஒரு காரணத்தை சொன்னான். அந்த மனிதர் சூரியனை வணங்கினாலும் அவர் பார்த்தாயா, நீ வாங்கிய தண்ணீரை, நீ கொடுத்த தண்ணீரை வாங்கியவுடன் தான் குடிப்பதற்கு முன்பாக அந்த ஒட்டகத்திற்கு கொடுத்தார் பார்த்தியா, அந்த தன்மை, அந்த உயர்ந்த தன்மை அவரிடத்திலே இருக்கத்தானே செய்கிறது, ஏன் பறிக்க வேண்டும்? உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரிடத்திலே மன்னிப்பு கேட்டு மறுபடியும் தண்ணீரை கொடுத்து, மறுபடியும் உணவை கொடுத்து, அவரை சாப்பிட வைத்து, அவரை நீர் குடிக்க வைத்து, அதை கண்டு அகமகிழ்ந்தார்கள் என்ற ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது. நாம் தான் பல நேரங்களில் படைத்தவனை மறந்து விடுகிறோம். படைத்த இறைவன் நம்மை ஒருபொழுதும் மறப்பதில்லை. அந்த மகத்தான பேர் ஆளுமை மிக்க படைத்தவனை, அந்த எஜமானனை, அல்லாஹுவை நினைத்து நினைத்து ஒரு ஒவ்வொரு நாளும் அவனுக்கு நன்றி செலுத்துவோம். அவன் தந்ததற்கு நன்றி செலுத்துவோம். அவனிடத்திலே மேலும் அதிகரிக்க சொல்லி கேட்போம். வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படியான மிகச்சிறந்த நல்ல பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.